பிப்ரவரி பதினான்கு திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க கியூ ஆர் கோடில் பதிவு செய்க.
Trichy மாவட்டம் துறையூர் அருகே மாற்றுத்திறனாளி மூதாட்டிக்கு வழங்க வேண்டிய பொங்கல் தொகுப்பில் பணத்தை பிடித்தம் செய்தது மட்டுமின்றி அரசு வழங்கிய இலவச பொருட்களையும் வழங்காமல் அரசு ஊழியர் ஏமாற்றியதாக மூதாட்டி குற்றம் சாட்டியுள்ளார். துறையூரை அடுத்த பி மேட்டூர் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்தவர் சின்னம்மாள். அறுபத்தி ஐந்து வயதான இவர் விபத்து ஒன்றில் இரண்டு கால்களும் செயலிழந்த நிலையில் மாற்றுத்திறனாளியாக வாழ்ந்து வருகிறார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு அறிவித்த நிவாரண தொகுப்பை வழங்குவதற்காக நியாய விலை கடை ஊழியர் சின்னம்மாளின் வீட்டிற்கே சென்றுள்ளார். அங்கு மூதாட்டியிடம் கைரேகையை பெற்றுக்கொண்ட ஊழியர் வழங்கப்பட வேண்டிய மூன்றாயிரம் ரூபாய் தொகையில் ஐநூறு ரூபாயை பிடித்துக் கொண்டு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயை மட்டுமே கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசு வழங்கும் பொங்கல் தொகுப்பில் ரொக்கப்பணம் மட்டுமின்றி கரும்பு, வேட்டி, சேலை உள்ளிட்ட பொருட்களும் அடங்கும். ஆனால் சின்னம்மாளுக்கு பணத்தை குறைத்து வழங்கியதுடன் சேலை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்களையும் வழங்காமல் அந்த ஊழியர் ஏமாற்றியுள்ளார். மேலும் கடந்த நான்கு மாதங்களாக மாற்றுத்திறனாளியான இவருக்கு தாயுமானவன் திட்டத்தின் கீழ் வீடு தேடி வந்து வழங்கப்பட்டு வந்த ரேஷன் பொருட்களையும் தற்போது வழங்க முடியாது என அந்த ஊழியர் மறுப்பு தெரிவிப்பதாக புகார் எழுந்துள்ளது. நடந்த முறைகேடு குறித்து மூதாட்டியின் சகோதரி காமாட்சி வேதனை தெரிவித்துள்ளார். வறுமையில் வாடும் மாற்றுத்திறனாளி மூதாட்டியிடம் அரசு வழங்கிய உதவித்தொகையில் கமிஷன் பெற்ற ஊழியரின் செயல் சமூக ஆர்வலர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு விசாரணை நடத்தி முறைகேட்டில் ஈடுபட்ட ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.